வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து முக்கியமாக இருக்கும்னு சொன்னால் கனடாவுக்கு போகிறவர்களுக்கும், கனடாவில் இருந்து திருப்பி இங்கே வந்துட்டு திருப்பி கனடாவுக்கு போகிறவர்களுக்கும், மற்ற இந்த விசிட்டிங் விசாவில் கனடாவுக்கு போகிறவர்களுக்குமான வீடியோ தான் இருக்க போது. மு குறிப்பாக வந்து விசிட்டிங் விசா பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னத்துக்காண்டி என்று சொன்னால், நான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே கொழும்புல நின்றேன். நான் வீடியோ கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் நான் கனடாவுக்கு நான் வந்து போக போகிறேன்ட்டு. அப்படி சொன்ன உடனே கனடாவில் இருந்து இந்த விசிட்டிங் விசா பற்றி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அதால் வந்து நான் திருப்பி கனடாவுக்கு போக போகிறேன்ற உடனே நான் போனது வந்து விசிட்டிங் விசாவில் எல்லாருக்குமே தெரியும். அப்போ கனடாவுக்கு போக போகிறேன்னு சொன்ன உடனே நிறைய கோல் வந்து கொண்டு இருந்தது. அப்போ ஸோ அதால் வந்து இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால் இந்த விசிட்டிங் விசா பற்றி சின்ன சின்ன தகவல் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. குறிப்பாக இந்த விசிட்டிங் விசாவில் கனடாவுக்கு போகிறவர்களுக்கும் மற்றது அங்கே கனடாவில் நிற்கிறவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு பிரியோசமான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன். நேற்று காலையில் வந்து கொழும்புலேருந்து வந்து நாங்கள் நேற்றைக்கு முதல் நாள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் வந்து கனடாக்கு போகிறேன் என்று சொல்லி போட்டிருந்தேன். நாளைக்கே போகிறேன்னு சொல்லி போட்டேன். அது ப்ராங்க் மாதிரி ஒரு வீடியோ. சில பேர் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கல, அதால் வந்து சில பேருக்கு வந்து விளங்கல. அது அது ஃபன்னாக அது நண்பனோட கொழும்புக்கு சில ஒரு முக்கிய காரணமாக வந்து போனாங்க. ஒரு சின்ன ஒரு வேலையை காரணமாக போன இடத்துல அப்படி ஒரு கடைக்கு போய் ஒரு ஃபன்னாக அப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் கனடாவுக்கு போகிறேன்ட்டு. கனடாவுக்கு போக தான் போகிறேன், இல்லைன்னு இல்லை. திகதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும். கனடாவுக்கா திருப்பியோக்கா போய் அங்கே இருக்கிற நிறைய இடங்கள் எல்லாம் வந்து நான் அதெல்லாம் வந்து கண்டினியூவாக யூடியூப்பில் வரும். அதை நீங்கள் கண்டினியூவாக பாருங்க. canada வீடியோ பார்க்கணும்னு சொன்னாலும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்படி வீடியோ போட்டு வீடியோ போட்டோன்னு எனக்கு ஒரு கோல் ஒன்று இல்லை. நேற்று இங்கே கொழும்புக்கு வந்துட்டு கொழும்பால் வீட்டை வந்துட்டேன். அதிகாலை ஒரு ஆறு மணி சாரி எட்டு மணி அப்படி வீட்டை வந்துட்டு நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டு எழும்புறோம். நிறைய கோலும் நிறைய வாட்ஸ்அப்பில் விட்டு மெசேஜ். என்னன்னு சொன்னால் நான் கனடாவில் நின்று கனடாவில் நின்று தான் இந்த யூடியூப் சேனலே வந்து ஆரம்பிச்சேன்னா, அதுவும் குறிப்பாக இந்த விசிட்டிங் விசா பற்றி நிறைய வீடியோ போட்டான். இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ கனடாவில் நிற்கேக்கையும் சரி, இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட கனடாவிலேருந்து வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாக போகுது. அவ்வளோ நாள்லேயுமே வந்து இந்த விசிட்டிங் விசா பற்றி என்ன யாராவது ஒரு ஆள் இருந்தாலும் கேட்டுக்கொண்டே இருப்பேன். இப்படி இந்த விசாவில் போகலாமா போயிடாதா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கொண்டே இருப்பினோம். அதே மாதிரி அது கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி ஒரு ஆள் ரெண்டு பேராக தான் கேட்டுக்கொண்டு இருந்தோம். நேற்று பார்த்தா இந்த வாட்ஸ்அப் ஃபுல்லாக நார்மல் கால் ஃபுல்லாக விசிட்டிங் விசாவில் என்னென்னு ப்ரோ திருப்பி canada போகலாமா அதான் இதான் தான். அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குறிப்பாக வந்து நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், ப்ரோ நீங்கள் இன்னும் திருப்பி கனடாவுக்கு போகலாமான்னு கேட்டிருக்கீங்கன்னா அந்த கொமெண்ட்ஸோட வாசித்து உங்களுக்கு நான் அப்படி இதை என்ன மாதிரி சொல்கிறேன். ஒரு ஆள் கேட்டிருக்கேன், ஒரு அண்ணா வந்து கேட்டிருக்கேன், ப்ரோ நீங்கள் கனடாவில் ஆறு மாதம் நின்றுட்டு வந்த நீங்கள் திருப்பி இங்கே இவ்வளோ காலம் நின்றுருக்கீங்க, நீ திருப்பி போகலாமான்னு கேட்டிருக்கேன். கனடாவுக்கு நான் வந்து கட்டாயம் போகலாம். எனக்கு வந்து பத்து வருஷத்துக்கு வந்து விசா இருக்குது.
இப்போ நான் வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் கனடாவில் வந்து ஆறு மாதம் தான் நிற்கலாம். அதுக்கு கூட வந்து கனடாவில் நிற்க இயலாது. ஆறு மாதத்துக்கு பிறகு கட்டாயம் நான் வந்து இங்கே வரணும். சட்ட ரீதியாக வந்து கனடாவில் நான் வந்து நிற்கிறேன்னு சொன்னால், இப்போ விசிட்டிங் நான் மட்டும் இல்லை, விசிட்டிங் விசாவில் போய் நிற்கிறேன்னு சொன்னால் ஆறு மாதம் தான் நாங்கள் நிற்கலாம். ஆறு மாதத்துக்கு கூட நிற்கிறேன்னு சொன்னால் எக்ஸ்சேஞ்ச் வந்து விசா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன். இன்னும் நான் இவ்வளோ காலம் நிற்க போகிறேன், எனக்கு இப்படி ஒரு தேவை ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி பண்ணி அதை வந்து விசா வந்து எடுக்கலாம். எடுக்கலான்னு இல்லை, இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு கேட்கலாம். ஆனால் தருவாங்க. ஒரு சில பேருக்கு கொடுக்காமையும் இருக்குது. நிறைய பேர் வந்து அப்படி விசாவை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இன்னும் ஆறு மாதம் எல்லாம் நின்றுருக்கணும். ஆனால் நான் வந்து ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி, போன வருஷம் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி போனால் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்தேன். இப்போ நவம்பர் மாதம் வந்து இன்றைக்கி இப்போ எட்டாம் மாதம் ஆகிடுது, நிறைய நாட்கள் கடந்துடுது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து நான் இப்போ கனடாவுக்கு போக தான் போகிறேன். அது வந்து தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும். அந்த வீடியோ ஒன்று போட்டதால் வந்து நிறைய பேர் கேட்டவை, நம்ம என்னென்ன ப்ரோ போடுறது ஒரு பிரச்சனையும் பெறாத ஒன்று கேட்டவர்கள். எனக்கு வந்து பத்து வருஷம் விசா தந்திருக்காங்க. எல்லாருக்கும் பத்து வருஷம் தர மாட்டாங்க. உங்களோட பாஸ்போர்ட்டு வேல்யூவை பொறுத்து அந்த மீதி எவ்வளோ எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விசா தருவாங்க. எனக்கு புது பாஸ்போர்ட் என்ன பண்ணால், எந்த பாஸ்போர்ட் வந்து புது பாஸ்போர்ட் என்ன பண்ணால் எனக்கு பத்து வருஷம் விசா இருக்குது. நான் வந்து இப்போ கனடா போகிறேன்னு சொன்னால் டிக்கெட்டை மட்டும் போட்டுட்டு போகலாம். ஆனால் என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போ பெரிய நாடுகளுக்கு டிரான்சிட் போடாமல் அதுகளும் வந்து கேட்டிருக்கணும். நான் இப்படி துபாய்க்கு தான் போட்டு போகணுமா இல்லை பெரிய நாட்டுக்கெல்லாம் டிரான்சிட் போட்டு போகணுமெல்லாம் கேட்டிருக்கணும். எல்லாத்தையும் வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ நாம் வந்து கனடாவுக்கு போடுறதா இருந்தால் கட்டாயம் துபாய்க்கு டிரான்சிட் துபாய் டிரான்சிட் போட்டு தான் கனடாவுக்கு போகணுமேனு சொன்னால் பெரிய நாட்டுக்கு டிரான்சிட் போட இப்போ லண்டனுக்கெல்லாம் சில பேர் போட்டு போயிருக்கணும். முதல் வந்து அது கொஞ்சம் சாத்தியமாக இருந்தது. இப்போ வந்து அதுவெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா சில பேர் போய் அந்த நாடுகளில் வந்து ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுறதால வந்து அப்படியான நாடுகளுக்கு போகிறத வந்து சில சில பேர்ட்ட விசாக்களை வந்து சில பேரை வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேயே வந்து உள்ளுக்கு விடுறாங்க இல்லையா, இப்படி டிக்கெட்டை நீங்கள் மாற்றினா தான் உங்களை விடுவோம்னு சொல்லி சில பேர் வந்து டிக்கெட்டை மாற்றி எல்லாம் போயிருக்கணும். நான் போகிறேன்னு சொன்னால் நான் மட்டும் இல்லை, நீங்களும் வந்து போகிறேன்னு சொன்னால் பெரிய நாடுகளுக்கு டிரான்சிட் போடாதீங்க. இந்த சூரிஸ், அதாவது சுவிஸ், லண்டன், ஜேர்மன் அதுகளுக்கெல்லாம் டிரான்சிட் போடாமல் இப்போ நார்மலாக துபாய்க்கு போட்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னா எவ்வளோ டேஸில் கனடாவுக்கு போகணுமா? இப்போ சில பேர் என்ன மாதிரி என்ன சொன்னால் நினைக்கிறோம், கட் இப்போ திரும்பி போகணும்னு சொன்னாலும் இப்போ ஆறு மாதத்துக்கு உள்ளே போகணுமென்ற மாதிரி, இப்போ நான் இங்கே இலங்கைக்கு வந்துட்டு ஆறு மாதத்துக்கு முன்னே போகணுமென்ற மாதிரி நினைக்கிறேன். அது வந்து இங்கே ஆறு மாதத்துக்கு எவ்வளோ காலத்துக்கு பிறகு நீங்கள் போகலாம். கனடாவில் தான் வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு கூட அங்கே நிற்காது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ நாள் எவ்வளோ காலத்துக்கு பிறகு நீங்கள் வந்து போகலாம், அது பிரச்சனை. இப்போ நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகும் போகலாம். ஆனால் இந்த விசா வந்து கேன்சல் பண்ணாமல் இருக்கணும். கேன்சல் பண்ணாமல் இருக்கணுன்றது வந்து அந்த நாடு வந்து இந்த விசிட்டிங் விசாவில் வாரவர்களில் இப்படி விசிட்டிங் விசா உள்ளவர்கள் இனி நாட்டுக்கு வர முடியாதுன்னு அந்த நாடு சொல்லும் மட்டும் நாங்கள் போகலாம். மற்றும்படி இப்போ சில பேருக்கு வந்து இப்படி நார்மலாக போகிறவர்களுக்கு வந்து இப்படி பிரச்சனை, சில பேருக்கு வந்து விசா கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் அப்படி பண்ண மாட்டாங்க. உங்களுடைய ஏதாவது சந்தேகம் அப்படி இப்படி இருந்தால் மட்டும்தான் அப்படி நடக்கும். மற்றபடி நீங்கள் நார்மலாக போவீங்களா இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து விசிட்டிங் விசாவில் திரும்ப போயிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வீடியோ என்னத்துக்காண்டின்னு சொன்னால், இந்த விசிட்டிங் விசாவில் கனடாவில் நின்றுட்டு திரும்பி வந்து திரும்பி கனடாவுக்கு போகலாமன்றதை தான் இதை சொல்கிற இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் வந்து வீடியோ வந்து ஷேர் ஆகும். அடுத்தது வந்து வந்து இன்னொரு அண்ணா வந்து கேட்டிருக்கிறார், இப்போ கனடாவுக்கு போகிறோன்னு சொன்னால் திருப்பி ஏதாவது ரீசன் ஏதாவது சொல்லணுமான்னு கேட்டிருக்கார். அது வந்து என்ன மாதிரின்னு சொன்னால், ஒவ்வொருத்தங்களை வந்து ஒவ்வொருத்தர் மாதிரி, மற்றது அந்த இமிக்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு நே ஒவ்வொரு நேரத்துக்கு வந்து ஒரு ஒரு மைண்டில் இருப்பாங்க. அதால் வந்து அது வந்து கட்டாயமண்டு இல்லை. சில பேர்கிட்ட வந்து கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்களாம், ஆறு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லிக்கலாம். அப்படி இப்படி ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி நடந்திருக்கு. சில பேரை கேட்குற நேரத்தில் வந்து தங்களை வந்து ஒன்றுமே கேட்கல, பாஸ்போர்ட்டை கொடுத்தோம், லக்கேஜை அவங்க எடுத்தாங்க, அப்படியே போய் ஏறி கனடாவில் வந்து இறங்கினான்னு தான் சில பேர் சொல்கிறாங்க. நார்மலாக தங்களை ஒன்றுமே கேட்கலன்ட்டு. நானும் வந்து கனடா போய்க்க வந்து என்ன வந்து ஒரு கேள்வி கேட்கல. ஆனால் ஒரு சிலர் வந்து நிறைய நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன தெரிஞ்ச அண்ணா வந்து இப்போ கிட்ட வந்து கனடா போனவர். அவர் வந்து விசிட்டிங் விசால பு முதல் முதலாக போகிறார். போய்க்குள்ள வந்து அவர்கிட்ட வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் வந்து அவரை வந்து உள்ளுக்கு விட இல்லை. என்னென்னு சொன்னால் அவர் வந்து டிரான்சிட் போட்டது வந்து இலங்கையில இருந்து துபாய், துபாயிலேருந்து சுவிஸ், சுவிஸ்லேருந்து கனடாவுக்கு போட்டவர். அதால் வந்து இலங்கை எங்கட எங்கட ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்லேயே வந்து அவர் வந்து உள்ளுக்கு விடையில நீங்கள் வந்து இந்த டிக்கெட்டை வந்து மாற்றணும், மாற்றினா தான் நான் உங்களை விடுவோம்னு சொல்லி பிறகு அவர் வந்து வெளியில் வந்து அடுத்த நாள் வந்து டிக்கெட் போட்டு தான் திருப்பி எங்கே போனோன்னு சொன்னால் கனடாவுக்கு போனது. அப்படியெல்லாம் வந்து நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து இப்போ திருப்பி கனடாவுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ விசிட்டிங் விசாவில் வந்து கனடாவுக்கு விசிட்டிங் விசாவில் கனடாவுக்கு போய் திருப்பி மறுபடியும் வந்து கனடா போக போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ அரபு நாடுகள் அப்படியான நாடுகளுக்கு டிரான்சிட் போட்டு போங்க, உங்களை வந்து பெருசாக வந்து ஒரு கேள்வியும் வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ புதுசாக போகிறாக்களும் வந்து அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு கேள்வியை கேட்க கேட்க வந்து நாங்களும் தடுமாறினா, இப்போ எங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியலைன்னு சொன்னால் அவங்களை இங்கிலீஷில் கேள்வி கேட்க நாங்களும் போயிட்டு முழுசு அடிச்சு நிற்க அவங்க யோசிப்பாங்க, ஓ இவர் ஏதோ சந்தேகம் அப்படின்னு போட்டு தான் பிறகு அவங்க நிறைய நிறைய கிளறுவாங்க. அப்படி இல்லாமல் நார்மலாக சின்ன நாட்டுக்கு டிரான்சிட் போட்டு போனீங்கன்னு சொன்னால் இலகுவாக நீங்கள் கனடாவுக்கு போய் இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து இன்னும் ஒரு அண்ணா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வின்னு சொன்னால், திருப்பி போகிறதுக்கும் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போடணும்னு கேட்டிருக்கார். அது கட்டாயம் நீங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டால் தான் உங்களை உள்ளே விடுவாங்க. தனியாக ஒன் வே போட்டு போகாதீங்கோ, அது உங்களுக்கும் சேஃப்டி இல்லை. கொஞ்சம் காசை பார்த்து பிறகு அந்த காசையும் வந்து இழக்க வேண்டி வரும். கட்டாயம் நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டால் தான் கனடாவுக்கு உள்ளே வந்து உங்களை எடுப்பாங்க, கனடாக்குள்ளே வந்து உங்களை எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் முழு பேரும் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டு தான் போகிறார்கள். அது இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கட்டாயம் உங்களோட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், என்னை வந்து அவ்வளோ பேர் வந்து நேற்று கால் பண்ணி அப்படி மெசேஜ் எல்லாம் பண்ணி கேட்டிருக்கணும். அதுக்கு முதல் கனடாவில் வந்து வீடியோ போட விசிட்டிங் விசா பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்படி போகலாமா, அங்கே போய் ஒர்க் பர்மிட் செய்யலாமா, அதான் இதான்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது போட்ட நேரத்தில் என்ன தொடர்பு கொண்ட பேர் நிறைய எவ்வளோ பேர் நான் சில பேர்கிட்ட மெசேஜே பார்க்கல. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு எனக்கு மெசேஜ் வரும் ஒவ்வொரு நாளையும். அதால் பெருசாக சில பேருக்கு வந்து ரிப்ளை பண்ணல. யாரும் கால் பண்ணால் இப்போ நார்மலாக காய்ச்சி போட்டு விடுவேன். இன்றைக்கு வந்து இப்படி ஒரு அண்ணா எடுத்து கேட்டார், இப்படி ஒரு டிரான்சிட் போட்டிருக்கேன், இதால் பிரச்சனை வரும்னு கேட்டவர். நான் சொன்னேன், அது சிக்கல் இல்லை, நான் அப்படி தான் போனேன். ஆனால் இப்போ என்ன மாதிரின்றது வந்து எனக்கு தெரியலன்னு சொன்னேன்.
அதோட இந்த விசிட்டிங் விசா பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் என்ன ஏதாவது வேணும்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதையும் வந்து நான் வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து போடுவேன்.
ஓகே, இவ்வளோ சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி விடுங்க. என்ன வந்து canada போகுதுன்னு நிறைய பேர் இப்போ காலேஜ் ஒன்று நிற்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னடா canada போக சொல்லவே இல்லைன்னு நிறைய பேர் அடிக்கிறாங்க. இப்போ வந்து canada வுக்கு போகல. canada வுக்கு இன்னும் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தெரியலை. திகதி வந்து முதல் சொன்ன மாதிரி தான் பின்னர் அறிவிக்கப்படும். அப்படி canada போகிறோன்னா இருந்தால் எல்லாமே வந்து கண்டினியூவாக வீடியோ வெறும் எல்லாம் நிறைய வீடியோ. canada போகணும்னு சொன்னால் நிறைய ஐடியாக்கள் இருக்குது, கண்டினியூவாக வெறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி canada வுக்கு நான் வந்தேன்னு சொன்னால் நீங்கள் முதல் எனக்கு தந்த சப்போர்ட்டை வந்து கட்டாயம் தரணும். ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். ஏன் இந்த வீடியோ முடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு இன்னும் ஒரு வேலை ஒன்று இருக்குங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இதை போய் நாங்கள் வந்து ஒரு வீட்டை போய் ஒட்டுவோம். அது வெட்டிங் ஒன்றுக்கு இந்த ஸ்டிக்கர் வந்து இதில் பாருங்கள், இதில் ஒட்டி இது வந்து தங்க தங்கச்சி இதுக்கு ஒட்டினது. இது வந்து நான் தான் ஒட்டினது. இது ஒட்டி பாருங்கள், எப்போ ஒட்டினேன்டா பதினோராம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒட்டினாங்கள். சாரி, ப பத்தாம் தேதி தான் ஒட்டிப்போம். எப்படியும் முதல் நாள் தான் ஒட்டினாங்க. இந்த தான் ஃபங்க்ஷன் நடந்தது. எப்படி இருக்குன்றதை வந்து இதை சொல்லுங்க. இதே மாதிரி இப்போ உங்களோட வீடுகளில் வந்து நடக்கிற நிகழ்வுகளுக்கு நீங்கள் வந்து எப்படியும் இதை ஒட்டணும். ஒட்டினா தான் கேமராமேன்லாம் எடுக்க நல்லா இருக்கும். அப்படி இதை ஒட்டணும்னு சொன்னாலும் வந்து எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க, ஒட்டி தருவோம். இது வந்து இன்றைக்கு ஒரு வீட்டை போய் ஒட்டணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? படியாக இருக்கா? நீங்கள் சொல்கிற மாதிரி டிசைன் வந்து ஒட்டி தருவோம். நிகழ்வுகளுக்கு மட்டுமில்லை, இப்போ யாராவது புதுசாக வீடு கட்டினா இல்லைன்னு சொன்னால் இப்போ புது வீடு கட்டுறாக்கள், மற்றது புது வீட்டுக்கு பெ புதுசாக பெயிண்ட் அடிச்சாக்கள் எல்லாம் இந்த டிசைன் இப்படியான டிசைன் நம்மளை ஒட்டலாம். இந்த வானங்கள் பறக்கிற மாதிரி, வண்ணத்து பூச்சிகள் பறக்கிற மாதிரி எல்லாம் ஒட்டலாம். அதுகளுக்கு வந்து எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.